நான் எத்தனையோ ஊர் போயிருக்கேன், என்னமோ பண்ணி பார்த்திருக்கேன். ஆப்பிரிக்கா போயிருக்கேன், அமெரிக்கா போயிருக்கேன், பக்கத்துல இருக்க அந்தமான் கூட போயிருக்கேன். எனக்கு மட்டுமே எந்த மானுமே கிடைக்க மாட்டேங்குது. இங்க ஒரு மாமி வந்திருக்கா, ரெண்டு பொண்ணு இருக்கு, போய் கேளுடாம்பி அப்படின்னா மாமி நாளை கேளுங்க. மாமியே
ஹலோ பாடு.
மாமி
வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, பஸ்ல வந்தீங்களா என் மருமகனே, ரயில்ல வந்தீங்களா?
ஆமா,
பஸ்ல வந்தீங்களா என் மருமகனே, ரயில்ல வந்தீங்களா?
நாராயணா என்னும் வாராயணம், நாராயணா என்னும் வாராயணம், நாராயணா என்னும் வாராயணம், நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தோ தேவாமிர்தோ, நாராயணா என்னும் பாராயணம், நாராயணா என்னும் பாராயணம். ஓ காட், இவ்வளவு பியூட்டிஃபுல் கூட்டம், பியூட்டிஃபுல் கூட்டம்,
என்னது?
கூட்டம்
இவ்வளவு கூட்டம் இருக்குதா?
ஆமா.
இவ்வளவு பேர் இருக்கிறீங்கன்னு இப்பதான் எனக்கு தெரியுது. கீழே இறங்கி வந்தோனே.
எப்படி?
அப்படி லைட் அப்படி போட்டிருக்காங்கல்ல
ஏன் எல்லாரும் புதருக்குள்ள கிடக்குற மாதிரியே கிடக்குறீங்க?
பியூட்டிஃபுல்.
ஒண்டர் புல், முக்கா புல், டே ஒக்கா புல், ஐயோ நல்ல புல்.
ஏய் லைவ்டி பாத்துக்கோ.
மா இவர் என்ன செய்வன ஒன்ன மாதிரியே உட்காந்துருக்காரு.
எப்படி?
ஆமா பிடிங்க பிடிங்க, சும்மா பிடிங்க, குவார்டர்ல பிடிங்க.
சும்மா தட்டை பிடிங்கோ.
ஆ நல்லா இருக்காளா? என்ன மண்டை பணம் கொட்ட மண்டை மாதிரி ஆயிப்போச்சு.
ஏய்
நல்லா இருக்கலா? நல்லா இருக்கலா இல்லையா? எங்க அக்கா எங்க?
வீட்டில் இருக்கா?
எங்க வீட்டுல விட்டுட்டு நீ எதுக்கு இங்க இங்க வந்த?
வீட்டில் வீட்டில்.
எங்களை பார்க்க வந்தீங்களா?
கச்சேரி பார்க்க.
ஆமா,
நான் யாரை பார்க்க வந்தேன் தெரியுமா?
யாரை பார்க்க வந்த?
எங்க மாமியை பார்க்க வந்தேன். மாமி எப்படி சோக்கா நிக்கிறேல?
ஏய் எனக்கு ஒண்ணுமே தெரியல.
ஐயா நாராயணா என்னும் பாராயணம், நாராயணா என்னும் பாராயணம், நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தோ தேவாமிர்தோ, நாராயணா என்னும் பாராயணம், நாராயணா என்னும் பாராயணம். வாவ், சூப்பரா இருக்கேன்.
யார் நீங்க?
யார் நீங்களா?
ஆமா,
என்னை தெரியலையா உங்களுக்கு?
உங்களை தெரியவே இல்லை.
ஏன் குருட்டு கண்ணா உங்களுக்கு?
யாரா நீ?
யாரா நீயா?
ஆமா,
மாமி யுவர் மரு மகன், I am coming from சு.
நீங்களா?
நல்லா இருக்கல?
நல்லா இருக்கேன். நீங்க?
நான் சூப்பரா இருக்கேன்.
அப்புறம் இது என்னது?
ஆமா மாமா ஆத்துல இல்லாம கேள்விப்பட்டேன்.
ஆமா, வெளிநாடு போயிட்டார்.
எங்க போயிருக்கா? அதனால தானே மணி அடிக்க நான் வந்திருக்கேன்.
ஏய் கோயில்ல.
கோவில்ல வரும்போது என்னமோ கேட்டல, என்ன கேட்டேன்?
ம், பஸ்ஸில் வந்தீங்களா இல்லை ரயிலில் வந்தீங்களான்னு கேட்டேன்.
அப்படி கேட்டா நான் பஸ்லயும் வரல, ரயிலையும் வரல, ஒரு சிறப்பு வாகனத்துல வந்தேன்.
ஆமாம். அப்புறம் சிறப்பு வாகனம்.
ரெண்டு வீல் வாகனம்.
ஆ சரி.
நன்னா தான் வந்துட்டு இருந்தது. இடையில ஒருத்த காலை வச்சா புண்டுண்டு போயிடுச்சு, புண்டுண்டு போயிடுச்சு, புண்டுண்டு போயிடுச்சு.
என்னது என்னது? ஏய் என்னது?
செருப்புட்டி அடிப்பேன்.
என்ன என்னை மாட்டி விட பாக்குறல?
மாமி எப்படிலாம் கேட்கலாமா?
சி அடிச்சு அப்படி கேட்க மாட்டேன்.
கேட்கக்கூடாது.
ஒச்சிலு உச்சா சி உம்மா. எப்படி மாமா? ஆமா, வரும்போது கேட்டேன். என்ன கேட்டேன்?
பஸ்ஸில் வந்தீங்களா ரயில் வந்தீங்களா கேட்டேன்.
நான் பஸ்லயும் வரல, ரயில வரல, சிறப்பு வாகனம்.
அப்புறம் சிறப்பு வாகனம்.
வாகனம் என்னன்னு சொல்லிருப்பா.
ஆ
பஸ்லயும் வரல மாமி, நான் ரயில்லையும் வரல மாமி.
சரி, பின்ன எதுல தான் வந்தேன்?
பஸ்லையும் வரல மாமி, ரயில்லையும் வரல மாமி. பஸ்லையும் வரல மாமி, ரயில்லையும் வரல மாமி. பஸ்லையும் வரல மாமி, ரயில்லையும் வரல மாமி. வேற எதுல வந்தேன்னு கேளுங்க.
வேற எதுல வந்தேன்?
நொங்கு வண்டியில வந்தே மாமி, நானும் நொங்கு வண்டியில வந்தே மாமி. மாமி நொங்கு வண்டியில வந்தே மாமி, நானும் நொங்கு வண்டியில வந்தே மாமி. ஏன் மச்சாங்க
எங்க?
மாமா
ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
எப்படி எப்படி ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி. ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி. ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி. ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி.
அப்புறம் ஏன் குடிக்க மாட்டேன்?
நான் அதெல்லாம் குடிக்க மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது.
ஏன்?
நான் என்ன சாதாரணமான ஆளா?
அப்புறம்
I am coming from foreign return.
ஐயோ, இன்னைக்கு நீ கரண்ட் அடிச்சாக போற பாத்துக்கிட்டு.
எவாடா
கரண்ட்
ஏண்டா கரண்டுக்குள்ள தள்ளி விட்டு நான் பாட்டு அழிவு திருப்பி செத்து போயிட்டு
அடிபட மாட்டேன், ஷாக்கு தான் அடிக்கும்.
கம்மிங் ஃப்ரம் ஃபாரின் ரிட்டர்ன் என்ன சொன்ன?
ஆமா, கரண்ட் வச்சு கொல்ல சொல்லியிருக்கேன் அவனை.
ஆமாவா?
இங்க வாடா.
ஆமாவா?
என்னமோ சொன்ன, என்ன சொன்ன? Coming from foreign.
I am coming from foreign return.
இங்க வா, இங்க கை கொடு, கை கொடு, மேடை மேடைக்கு வா, கை கொடு, கை கொடு, கை கொடு.
ஏய் மேல வா.
மேடைக்கு அப்படிதான் அடிச்சேன்றது பாப்பா. அடிச்சனாலயா இந்த வர்றேன்.
அழைச்ச பாவம், நல்ல பையன்.
ஐயோ,
சாவு. யாரை ஏமாத்துற? இல்ல இந்த புள்ள எதை தான் உன்னை ஏமாத்திக்கிருக்கான் இவன். இவன் ஃபாரின் இல்ல, இதுவும் இல்ல.
அப்புறம்
இவன் ஆளை பார்த்தா ஏதோ மொச பிடிச்ச கொஞ்சம் கண்ணுக்குட்டி மாதிரியே இருக்கிறான்.
இது யார் தெரியுமா? இது யார் தெரியுமா?
தெரியுது குரங்கு. சே மனுஷன்
தாய் மாமே. பொண்ணுக்கு தாய் மாமே.
பொண்ணுக்கு தாய் மாமே.
ஆமா,
இங்கறா மரியாதை சொல்லுன்னு எங்க இருந்து வர்ற? எங்க இருந்து வர்ற சொல்லு பாப்பா.
தெரியாதா அவருக்கு?
தெரியாது சொல்லுங்க.
I am coming from foreign.
மரியாதை எங்க இருந்து வர்ற? இவனை உரிச்சாதே என்ன வேணும்?
அடி பழமா வந்துருச்சோ?
இரு இரு இரு.
மரியாதை சொல்ற. எங்க இருந்து வர்ற?
அடி பழமா இருக்கு இன்னைக்கு.
எங்க இருந்து வர்ற?
உண்மையே சொல்லிருக்கா.
I am coming from foreign.
ஏ உண்மை உண்மை.
ஏய் அடிச்சு போடுவோம்டா, மரியாதை தான் உன்னை ஏமாத்திக்கிருக்கேன். இவன் பாரின்னு இல்ல, இதுல அவன் கண்ணை பார்த்தாலே தெரியுது இவன் ஏதோ பித்தலாட்டம் முடிச்ச மாதிரி தெரியறான்.
அதனால தானே உன்னை வர சொன்னேன்.
எந்த ஊர்ரா நீனு?
எங்க உண்மையா சொல்லணும்.
உண்மையை சொல்றா, உண்மையை சொல்றான், உண்மையை சொல்றான், சொல்றான்.
இருடா, இரு மாமா, இரு மாமா, இரு, கோவப்படாத. I am coming from Kottampatti, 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 Kottampatti.
Kottampatti நான் சொல்லல, இவன் ஒரு மாதிரி ஆனாம ஒரு மாதிரி கண்ணை பிதுக்கு பிதுக்கு முழிக்கிறான், அதிலே கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னது
கொட்டாம்பட்டியில என்ன செஞ்ச?
இது இல்ல பாரின்னு சி கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டி,
கொட்டாம்பட்டியா?
கொட்டாம்பட்டியில என்ன செஞ்ச?
கொட்டாம்பட்டியில குடுகு சீ கிடுகு வித்த, கிடுகு வித்த.
கிடுகு வித்த. நான் உள்ள போவேன் இப்ப. இந்த நான் உள்ள போனதுக்கு அப்புறம் நான் பாரில இருந்து வந்தேன், யூரின்ல இருந்து எதுவும் சொல்லக்கூடாது, சொல்லிதான் சொல்லக்கூடாது, அது கெட்ட
இல்ல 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 சொல்ல மாட்டேன்.
ஒருவேளை கொட்டாம்பட்டில பாத்ரூம்ல ஏதோ வேலை
கோவம் வந்துடும்.
இல்ல இல்ல சொல்ல மாட்டேன்.
செஞ்சீங்களோ?
போங்க போங்க, உள்ள போங்க. போடா, வேமா போடா, வேமா போடா. என்ன உட்கார்ந்திருக்க? வேமா போடா, வேமா போடா. அடிச்சல மண்டைண்டெல்லாம் கலண்டு கீழே விழுந்துரும், கீழே விழுந்துரும் மாமி, கீழே விழுந்துரும்.
என்னது
அவ்வளவுதான் மரியாதை.
டேய் யாரடா சொன்ன?
இங்க இங்க பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களை சொல்லுவேனா? போங்க, எத்த தண்டியா இருக்கே கண்ணங்க ரெண்டு. அங்கே அவரை போடா போடா, வேமா போடா. ஏன் நின்றுக்கிட்டே இருக்க? ஏன் நின்றுக்கிட்டே இருக்க? நீ எதுக்கு நின்றுக்கிட்டு இருக்க?
ஆ, ஏய் அவர் நின்னுட்டு இருக்காரா?
எதுக்கு நின்றுக்கிட்டு இருக்க?
ஏய் அவர் உட்காந்துட்டு இருக்காரு.
டேய்
யார் நிக்கிறது? இப்ப நீ மாட்டிக்கிட்ட.
என்னடா
முனிய முனியே சரியில்லை.
அவர் எந்திரிச்சிட்டு உட்கார்ந்தாரு மாமா. உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது. போங்க, உள்ள போங்க. யாரு இது?
பொண்ணுக்கு தாய் மாமன்.
தாய் மாமனா பேய் மாமனா கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க.
ஏய்
முகரை மூஞ்சி பாரு. யாரா அவங்க? எங்கிட்ட இருந்துடா புடிச்சு வர்றியா அவங்க எல்லாம்? இவங்க மூஞ்சி மோர கட்டையும் பாரு.
ஏய்
மூஞ்சி மோர கட்டை. என்ன குடும்பி? நல்ல குடும்பியா இருக்க, அருமையான குடும்பி. இந்த குடும்பி எங்க வாங்குனீங்க? எனக்கு ஒன்று வாங்கி தாங்களே. ஃபாரின்ல இது சுத்தமா கிடைக்கவே இல்லை. சீ, கொட்டாம்பட்டியில கிடைக்கவே இல்லை. கொட்டாம்பட்டியில கிடைக்கவே இல்லை. நான் ஃபாரின் சொல்லவே மாட்டேனே. I am coming from no foreign return.
அப்புறம்
I am coming from Kottampatti.
Kottampatti.
ஆளு சூப்பரா இருக்கீங்க மாமா, அழகா பண்ணி மாதிரி
அடடாடா. ஏய்
சூப்பரா அப்படி நச்சு நச்சுன்னு இருக்கிய.
அப்படி இப்படி இருக்கு ரத்தம்.
சுண்டி விட்டா தெறிக்கும் ரத்தம் அந்த அளவுக்கு தெளிவா இருக்க. போடா போடா நிடா. ஒன்னே இல்லடா மொட்டை, என்னடா ஆள வந்த மாதிரி நிக்கிற நீ? உங்களை சொல்லுவேனா? நீங்க
உண்மையிலேயே அப்படித்தாண்டா இருக்கான்.
ஒரு கேப் எடுத்து போடுங்க, ராட்சசனோட வில்ல மாதிரியா இருப்பேன்.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா. ஏய் பிபி பி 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 அங்க பிபி பி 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 போடா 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 போடா.
போய் போயிட்டான்ப்பா.
போயிட்டான்.
ம்
ஆறு மூஞ்சி முகர கட்டையும் பாரு.
உங்க மோத்தாரம் விழுந்துருச்சு.
மூத்தரமா மோதிரமா?
ம் ம்
என்ன கேட்டேன் என்ன கேட்டேன் என்ன கேட்டேன் என்ன கேட்டேன்?
ஆத்து தண்ணி வேணுமா இல்லை ஊத்து தண்ணி வேணுமான்னு கேட்டேன்.
நேக்கு ஆத்து தண்ணியும் பிடிக்காது, ஊத்து தண்ணி பிடிக்காது.
என்ன ஒரு ஸ்டைலாக நிற்கிறேன்.
ஆமா, எனக்கு அதெல்லாம் பிடிக்க பிடிக்காது.
இது எந்த ஒரு ஸ்டைல்?
இது வந்து ஃபாரின் ஸ்டைல். ஏ கொட்டாம்பட்டி ஸ்டைல்.
ஓ
ஆமாம், கொட்டாம்பட்டி ஸ்டைல், கொட்டாம்பட்டி ஸ்டைல்.
ஏ என்னமோ வந்து விழுகுது, நீளமா இருக்கு.
அது வந்து இது இது குச்சி, இந்த ஆள வந்தாண்டு குச்சி.
என்ன குச்சி?
ஐயோ
என்ன தொட்டு பேசுறேன்?
ஆத்து தண்ணி வே ஏன் ஏன் தொட்டா உங்களுக்கு பிடிக்காத?
பிடிக்காது.
அப்ப உள்ள கட்டி பிடிச்சிட்டு இருந்தேன் சும்மான்ட்டேன்.
அது உள்ள.
முகரை மூஞ்சி பாரு. ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி.
சரி, அப்புறம் என்ன வேணும்?
ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி. ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி. ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி. ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி.
அப்புறம் என்னதான் வேணும்?
திரும்பி பார்க்க போறேன், செக் பண்ண போறேன்.
எத எத?
அங்க பாருங்க, அவரை பாருங்க,
ஏய்,
ரொம்ப டைட்டா இருக்கிறது.
ஆமா, டைட்டா தான் இருக்கு. ஏய், என்னது?
உங்க கொல்லப்புறத்துல இருக்குது இல்லையா? கொல்லா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொல்லா தண்ணி போதும் மாமி. மாமி கொல்லா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொல்லா தண்ணி போதும் மாமி.
பான் பராக்கு வைக்கட்டுமா, நிச்சா பாக்கு வைக்கட்டுமா? ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ பான் பராக்கு வைக்கட்டுமா, நிச்சா பாக்கு வைக்கட்டுமா, பாப்பராக்கு வைக்கட்டுமா, நிச்சா பாக்கு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, ஏ அத்தை பத்த அழகு திருமகனே.
எப்படி எப்படி பாம்ப ராக்கும் வேண்டாம் மாமி, நேக்கு நீ ஜாம்பாக்கும் வேண்டாம் மாமி. பாம்ப ராக்கும் வேண்டாம் மாமி, நேக்கு நீ ஜாம்பாக்கும் வேண்டாம் மாமி. பாம்பராக்கும் வேண்டாம் மாமி, நிஜாம்பாக்கும் வேண்டாம் மாமி. பாம்பராக்கும் வேண்டாம் மாமி, நிஜாம்பாக்கும் வேண்டாம் மாமி. நான் அதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஏன்
சீ, அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நான் ரொம்ப ஆச்சாரத்தை கடைபிடிக்கிறவன். I am coming from foreign return.
ஆச்சாரமானாளா? Foreign
Kottampatti, Kottam
காலை ஒடிக்கு.
இல்லை இல்லை, நான் அப்பவே சொன்னேன். இப்போ சொல்லு பாப்போம், எதுக்கு அப்புறம் எதுக்கு ஃபாரின் சொன்ன?
Kottampatti. சும்மா
சொன்னது இந்த நாக்கு தானே.
இல்ல
இல்லை நாக்கு நீட்டுவே. இல்லை இல்லை இல்லை, செல்லம்ல நாக்கு நீட்டுங்க.
இல்ல மாமா, சும்மா சொன்னேன்.
நீ சும்மா கூட எங்க சொன்னுங்க நாக்கு நீட்டுங்க, அந்த சொன்ன நாக்கு நீட்டுங்க, அறுத்து போடுவேன் நாக்கு நீட்டுங்க.
சும்மா ஒரு தடவை என்ன வழுக்குது?
என்னடா வழுக்குது? இப்ப சொல்லு, எந்த இருந்து வர்ற? ஏய் ஏய் டேய், என்னடா என்னடா என்ன சொல்ற? டேய் டேய், ஐயோ, என்ன பாரி சொல்லக்கூடாதுன்னு சொன்னா திட்டுற என்னைய?
மாட்டிக்கிட்டேன். அறுக்குவா, கழுத்தை அறுக்கவா?
கொஞ்சம் மேல. ம் ஆ ஓகே.
அறுத்து விடுவேன், சங்க அறுத்து விடுவேன்.
ஆ
நான் பாருன்னு சொல்லவே இல்லை தெரியுமா?
நீ சொன்ன தெரியுமா, அதனாலதான் நான் வந்தேன் தெரியுமா.
நான் குட்டா பட்டி தான் சொன்னேன்.
டேய் குட்டாமட்டியா? ஏ
கொட்டா பட்டியா?
நல்ல பயலா இருக்கேன். இங்க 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 வாத்தா, இங்க சரி இங்க வா, நல்ல புள்ள, இங்க வா. சரி சரி அழுவாத, நல்ல புள்ள. ஏபிசிடி எல்லாம் இந்த பாரின்னு நிஜமா
சத்தியமா நான் பாரின்னு. ம்
அங்கெல்லாம் எப்படி ஏபிசிடிலாம் எப்படி சொல்லி கொடுப்பாங்க?
இப்பதான் கரெக்டா பேசுறேன்.
எப்படி சொல்லி கொடுப்பாங்க? சொல்லு பாப்போம்.
நான் சொல்லவா?
சிரிக்காம சொல்லு.
ஆ சொல்லு பாப்போம்.
உங்க ஊர்ல எல்லாம் ஏபிசிடி எப்படி சொல்லுவீங்க?
எங்க ஊர்ல வந்து ஏபிசிடிஇஎஃப்.
ஏய்
என்னடா சிரிக்கிற?
சும்மா சிரிச்சு பார்த்தேன்.
கழுத்துல அருவா இருக்குடா, சிரிக்க கூடாதுடா.
சரி சரி சரி.
அங்கே எப்படி சொல்லி கொடுப்பாங்க?
பாரின்ல அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
அப்புறம் எப்படி சொல்லுவாங்க?
எப்படி தெரியுமா சொல்லுவாங்க?
என்ன வந்துருச்சா?
சி கருமம், என்னடா போஞ்ச வடை அடிக்குது.
வந்துருச்சு.
இப்படிதான் பாரில சொல்லி கொடுப்பாங்க.
இதுதான் சொல்லணும்.
அங்கே ஒன்று ரெண்டெல்லாம் எப்படி சொல்லி கொடுப்பாங்க?
உங்க ஊர்ல எப்படி சொல்லுவாங்க?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இப்படி சொல்லி கொடுப்பாங்க.
ஏய்
சிரிக்காதடா, கேவலமா சிரிக்காதடா.
இல்ல, அப்படி சொல்லவே கூடாது.
அப்புறம் எப்படி எப்படி சொல்லுவாங்க?
ஃபாரின்ல எப்படி தெரியுமா சொல்லுவாங்க?
வந்துருச்சு, அது வந்துருச்சு.
என்னடா இத்தனை செல்ல தூக்கி காமிக்கிறிய?
நீ மூணு சொன்னது எப்படி வரும் பாக்குறாங்க.
நல்ல புள்ள, நல்ல பாவம் தான்.
ஆனா உங்க ஊர்ல எப்படி சொல்லுவாங்க?
எங்க ஊர்ல ஆனா அவனா வந்து ஆனா அவனா ஈனா ஈ என்ன அப்படிதான் சொல்லி கொடுப்பாங்க.
டேய்
மறுபடியும் சிரிக்கார, கொத்தி விடுவேன், கொத்தி விடுவேன், நெத்திலே கொத்தி விடுவேன்.
சரி சரி, அப்படி சொல்லக்கூடாது.
அப்புறம் ஐயோ
என்ன ரொம்ப நேரமா மொக்கிறேன், வரவே மாட்டேங்குது.
சரி, இப்போ நீங்க நீங்க நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீங்க கரெக்டாக பதில் சொல்லிட்டா
என்ன? ஓ இப்படி வர்றியா நீனு?
ஆ நான் பாரி ஒன்று நீங்க ஒத்துக்கணும்.
கேளு பாப்போம்.
ஒத்துக்குவீங்களா?
கேட்கிற கேள்வியை பொறுத்ததே நீ கேளு பாஸ்.
ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சு.
ஒரு ஊர்ல ரெண்டா நல்லா கேட்டுக்க, கேள்வி ஏதாவது கொண்டக்க மாட்டேங்குதுன்னா ஒரே கொத்து கொத்தி விடுவேன்.
ஓகே ஓகே, ரெண்டு ஆடு இருந்துச்சு.
ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சு.
ஒரு ஆடு பேரு திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேரு திரும்ப சொல்லாத.
ஒரு ஆடு பேரு திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேரு திரும்ப சொல்லாத.
இந்த திரும்ப சொல்லாடு குளத்துக்கு தண்ணி குடிக்க போச்சு.
சரி சரி
போன இடத்துல பாவம் செத்து போச்சு. செத்து போன ஆடு பேர் என்ன?
திரும்ப சொல்லு.
ஒரு ஊடுல ரெண்டு ஆடு இருந்துச்சு.
ஆ ஆ சரி
ஒரு ஆடு பேர் திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேர் திரும்ப சொல்லாத. இந்த திரும்ப சொல்லாடு குளத்துக்கு தண்ணி குடிக்க போச்சு.
ஆ சரி திரும்ப சொல்லு.
போன இடத்துல செத்து போச்சு. செத்து போன ஆடு பேர் என்ன? ஏ, ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சியா? ஒரு ஆடு பேர் திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேர் திரும்ப சொல்லாத.
ஆ ஆ சரி ஆ ஆ திரும்ப சொல்றா,
இந்த திரும்ப சொல்லாத குளத்துக்கு தண்ணி குடிக்க போச்சு, போன இடத்துல செத்து போச்சு. செத்து போன ஆடு பேர் என்ன? ஏ, ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சு. ஒரு ஆடு பேர் திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேர் திரும்ப சொல்லாத. திரும்ப குளத்துக்கு தண்ணி போச்சு, போன இடத்துல செத்து போச்சு. செத்து போன ஆடு பேர் என்னையா?
திரும்ப சொல்றா,
ஏ, ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சு. ஒரு ஆடு பேர் திரும்ப சொல்லு, இன்னொரு ஆடு பேர் திரும்ப சொல்லாத. திரும்ப சொல்லாத குளத்துக்கு தண்ணி போச்சு, போன இடத்துல செத்து போச்சு. செத்து போன ஆடு பேர் என்ன?
நான் திரும்ப சொல்றா.
ஏ, ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சு, ஒரு ஆடு பேர் திரும்ப சொல்லாத. திரும்ப சொல்லாத குளத்துக்கு தண்ணி போச்சு, போன இடத்துல செத்து போச்சு. செத்து போன ஆடு பேர் என்ன?
நான் திரும்ப சொல்றா.
ஏ, ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சு, ஒரு ஆடு பேர் திரும்ப சொல்லாத. திரும்ப சொல்லாத. திரும்ப சொல்லாத குளத்துக்கு தண்ணி போச்சு, போன இடத்துல செத்து போச்சு. செத்து போன ஆடு பேர் என்ன?
நான் திரும்ப சொல்றா.
ஏ, ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சு, ஒரு ஆடு பேர் திரும்ப சொல்லாத. திரும்ப சொல்லாத. திரும்ப சொல்லாத குளத்துக்கு தண்ணி போச்சு, போன இடத்துல செத்து போச்சு. செத்து போன ஆடு பேர் என்ன?
நான் திரும்ப சொல்றா.
ஏ, ஒரு ஊர்ல ரெண்டு ஆடு இருந்துச்சு, ஒரு ஆடு பேர் திரும்ப சொல்லாத.
திரும்ப சொல்றா, திரும்ப சொல்றா, திரும்ப சொல்றா.
கிறுக்கு பிடிச்சிருச்சுடா அவனுக்கு. கொண்டே பாத்தியா பைத்தியாக்கார ஆபீஸ் ஆஸ்பத்திரியில் சேருங்கடா. ஆறு கிட்ட I am coming from foreign return Kottampatti. Oh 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 chapter close. மாமி நீங்களும் வந்ததுல இருந்து அது வேணுமா?
கையெடுங்க.
ஓ லைசன்ஸ் போட்டு வச்சிருக்காங்களா?
ஆமா, படி லைவ் ஓடுது.
நான் சும்மா ஆ ரைட் லைவ் ஓடுதா?
ம், பார்த்துட்டு இருப்பார்.
அதான் ரைட் ரைட் லைவ்ல தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, உள்ளே பார்க்க மாட்டாங்கல்ல.
ஆமா, பார்க்க மாட்டாங்க.
ஓ ஐயோ சாலியா இருக்கு. மாமி நீங்கள் வந்ததுல இருந்து அது வேணுமா இது வேணுமா இது வேணுமான்னு கேட்டே இருக்கேன்.
ம், ஆ எல்லாம் கேட்டேன்.
எதுவுமே வேணான்னு உங்களே சுத்தி சுத்தி வரணும் எதுக்கு?
எதுக்கு?
நீங்க ரெண்டே ரெண்டு வச்சிருக்கிற ஜில் ஜில் ரமாமணி.
ஏய், என் பொண்ணுங்க வர சொல்லட்டுமா?
உங்க பொண்ணுங்களை அலைங்க, நான் பார்த்துருந்தா பிடிச்சிருந்தா அழைச்சிட்டு கூட்டிட்டு போயிட்டே இருக்கேன்.
அழைக்கட்டுமா? போயிருவியா?
ம் அலைங்க.
சின்ன பொண்ணாளை கெட்டுமா, பெரிய பொண்ணாளை கெட்டுமா? சின்ன பொண்ணாளை கெட்டுமா, பெரிய பொண்ணாளை கெட்டுமா? சின்ன பொண்ணாளை கெட்டுமா, பெரிய பொண்ணாளை கெட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க மருமகனே, ஏ மருமகனே, சொல்லுங்க மருமகனே.
நாராயணா கோவிந்தா ஹரஹர கோவிந்த ரமணா உந்தன் திருவடி சரணோகருதா.
திருவடி சரணம் கண்ணா.
ஸ்ரீஹரி கோவிந்த ரமணா உந்தன் திருவடி சரணாகருதா. ஸ்ரீஹரி கோவிந்த ரமணா உந்தன் திருவடி.
ஏ அழுவுறேன், ஏ அழுவுறேன். அடிச்சிட்டான்டாவன்,
தொட்டு பார்த்தேன்.
அடிச்சிட்டான்டாவன். இங்க போடுறான், வலிச்சிருச்சு எனக்கு. உள்ள அவனை புலந்துருவான்டா. உள்ள வந்தேனா பார்த்துக்கோ.
இல்ல மாமி, உள்ள போன உங்க பொண்ணை பார்த்தேன்.
என்ன போனேன் பாத்தீங்களா? ம்.
உங்க பொண்ணு உச்சி தீட்டா.
ஏய், என்ன என் பொண்ணு?
உங்க பொண்ணு இல்ல உச்சி தீட்டா.
தம்பி இங்க வாங்க.
உச்சா இருந்தா உங்கற மூஞ்சியும் பாரு, சொட்ட மண்டை. இல்ல மாமா, உள்ள போனேன் மாமி பொண்ணு உச்சி தீட்டா,
உள்ள போனேன், உட்கார்ந்து இருந்துச்சு.
இட்டிட்டா, தூக்கிட்டா.
புட்டுச்சு இழுத்த, கொன்னு விட்டானே,
ஐயோ, என்னடா பண்ண? ஏய், என் பொண்ணு என்ன பண்ண நீ?
ஆலமரத்தையே சாச்சு விட்டானே.
இல்ல மாமா, மாமா இது இன்னும் மேலமா
மாமா.
மூளை மாதிரி தெரியுது. உள்ள போன மாமி பொண்ணு உச்சிட்டா உச்சிட்டா.
சரி
நீ உச்சான்னு சொல்லாத மூதேவி. உட்கார்ந்து இருந்துட்டு இட்டிட்டா.
சரி,
இட்லி வித்தனா அதான் பொழப்பா எனக்கு. இட்டிட்டா தூக்கிட்டா.
பொண்ணா பெத்து வச்சிருக்க பொண்ணு.
அப்புறம் ஆ
உங்க பெரிய பொண்ணை பார்த்தேன், உங்ககிட்ட சுமாரா இருக்கு கிரைண்டரு. ஐயோ உள்ள வச்சிருக்கேன், எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா?
சின்ன பொண்ணை பார்த்தேன், பிரபலமாமே, யூடியூப் யூடியூப் ப்ராப்ளமாமே, அடி ஆத்தாடி மூக்கு முடியுமா நாக்கு தொங்கி போய் கிடக்குறான்.
அப்புறம் ஆமா. ஆ ஏ அழகா இருப்பா.
எனக்கு பிடிக்கவே இல்லை.
யா ம்
ம்ஹும். சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
சரி. அப்புறம்
உங்க கையை கொடுங்க, நல்லா ஜோசியம் பார்ப்பேன்.
சோசியமா?
ஆ நீங்க வந்தா போதும் மாமி, எனக்கு நீங்க வந்தா போதும் மாமி, மாமி நீங்க வந்தா போதும் மாமி, எனக்கு நீங்க வந்தா போதும் மாமி.
ம்.